பள்ளி மாணவிகள் மற்றும் பெண்களுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமையை எதிர்த்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. அதிமுக மாணவரணி கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், அதிமுக மாணவரி மாணவரணி சார்பில் தற்போது ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ராஜலட்சுமி. தமிழகத்தில் நாளுக்கு நாள் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை என்பது அதிகரித்து வருகிறது. ஆனால் திமுக அரசு முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதனை வலியுறுத்தியும் கண்டிக்கும் விதமாக அதிமுகவின் மாணவர் அணி சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தற்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள், நிர்வாகிகள் இங்கு குவிந்திருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே கடந்த நூறு நாட்களில் அறுபதற்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிறது என இங்கு இருப்பவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இது தமிழ்நாடா இல்லை பாலியல் நாடா என்று கேள்வி எழுப்பும் வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது என்று கைகளில் பதாகைகளை ஏந்தியவாறு அவர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக அதிமுகவின் பொதுச் செயலாளர், தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தமிழகத்தில் நாளுக்கு நாள் பாலியல் தொல்லை என்பது அதிகரித்து வருகிறது, அதனை முறையாக கட்டுப்படுத்தவில்லை என்பதெல்லாம் இவர்களுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல கையில் பதாகைகளை ஏந்தியிருக்கிறார்கள். அந்த பதாகைகளில் தமிழகத்தில் இந்த பாலியல் தொல்லைகளை வலி கட்டுப்படுத்த முடியாமல் திமுக அரசு திணறுகிறது என்ற குற்றச்சாட்டை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அதிமுக மாணவரணி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.